வாங்க, இந்த ஆப்பத்துக்கும் இந்த சப்பாத்திக்கும் சைடிஷு வெங்காய முட்டை குருமா எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்க, நல்லா பொங்கி வந்துருச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த பதத்துக்கு நம்ம தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். நல்லா வாசமே நல்லா கம்முன்னு வாசமாக இருக்குது. இது இருக்கட்டும். இதுக்கு நமக்கு ஒரு நம்ம ஒரு கிரேவி ஒன்று பண்ணுவோம். அதுக்கு பாருங்க, அரைக்கிறதுக்காக எடுத்துருக்கிறேன் வெங்காயம், ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் அறுத்து வச்சிருக்கேன். பச்சை மிளகா, இது வந்து வெங்காயம் மட்டும் பேசிக்காக வச்சு ஒரு கிரேவி. இது காரத்துக்கு மிளகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மல்லி, இது மட்டும் அரைச்சிக்கலாம். நம்ம அப்போ இந்த கிரேவி நல்லா சூப்பராக இருக்குங்க. வெறும் சும்மா வெங்காயம் மட்டும்தான். அந்த பாருங்க, இந்த வெங்காயத்தை அறுத்து ரெண்டு ஒரே ஒரு மிளகாய் மட்டும் அறுத்து வச்சிருக்கேன், பொடுசா அறுத்து வச்சிருக்கேன். ஒரு வெங்காயத்தை அரைக்கிறதுக்காக அறுத்துருக்கேன். அதுக்கு பச்சை மிளகாய், மிளகு, இதுதான் இதுக்கு காரமேமும். சீரகம் ஒரு ஸ்பூன், மல்லி. இதை அப்புறமா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நம்ம அதை தாளிச்சு விட்டுடலாம். கடுகு, உளுந்து, கொஞ்சம் சீரகம், நல்லா வெடிக்கட்டும். பாருங்க, நமக்கு இப்போ வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், வதங்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா வெந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. ஆனால் கலர் மாறாமல் இருக்கு பாருங்க. இந்த இந்த பதத்துல தான் இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயம், மிளகாய் இதெல்லாம் அரைச்சோம் பாருங்க, அந்த பேஸ்ட்டை போட்டுடலாம். போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கிடலாம். அந்த வாசம், பச்சை வாசம் போகிற அளவுக்கு.
அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு தேங்காய் தேங்காவும் ரெண்டு முந்திரியும் போட்டு அரைச்சி இதில் ஊற்றிடலாம். உங்கள்கிட்ட முந்திரி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு நிலக்கடலை பருப்பு அரைச்சி ஊற்றினா கூட போதும். முந்திரி தான் அரைச்சி ஊற்றணும்னு இல்லை, திக்னஸ்க்காக தான். இதில் நல்லா தண்ணி பிடிச்சி ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அதனால கொஞ்சம் அதில் எல்லாமே சூடு ஏறட்டும். அப்புறமா நம்ம இதை ஆஃப் பண்ணி கொஞ்சம் தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இதில் நம்ம தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றிடலாம். நல்லா கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிடலாம். சூப்பரான நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் முட்டை அவிச்சு வச்சிருக்கிறேன், அந்த முட்டையும் கீரி இதில் போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, இதில் முட்டை, நாட்டு முட்டை ரெண்டு சைடு இப்படி கீரி போட்டுக்கலாம். நீங்கள் எந்த முட்டை வேணாலும் போட்டுக்கலாம். நாட்டு முட்டை இருந்தால் நாட்டு முட்டை போட்டுக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் சாதாரண முட்டையை போட்டுக்கலாம். இது நல்லா ஆப்பத்துக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். இடியாப்பம், அதே மாதிரி சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்ல டேஸ்டாக இருக்குங்க. சாதம் தவிர மற்ற எல்லா சைடிஷ்க்குமே நல்லா வரும், நல்லா இருக்கும். இது நல்லா ஒரு கொதி வரவும் நம்ம மல்லி இலை போட்டு இறக்கிட்டு ஆப்ப சட்டி வச்சிடலாம்.
உப்பு எல்லாமே கரெக்டா இருக்கு. இப்போ பாருங்க, நான் ஆப்பச்சட்டி வச்சிருக்கேன். இதுல தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி நல்லெண்ணெய் ஃபர்ஸ்ட் தடவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிடலாம். தொடச்சிட்டு இப்போ நம்ம ஆப்பம் ஊற்றலாம். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். நல்லா எந்த அளவுக்கு உங்களுக்கு ரவுண்ட் சுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இந்த சட்டி நிறைய சுத்திக்கலாம். நல்லா வாசமா இருக்கு. இப்போ இதுல லைட்டா எண்ணெய் ஊத்திக்கலாம். தேவை இருக்கிறவங்க ஊத்திக்கோங்க, வேண்டாம்னா விட்டுடலாம். இதை மூடி வச்சிடலாம். பாருங்க, நல்லா சூப்பரா நம்மளுக்கு எலும்பிச்சுங்க. பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பரான ஆப்பமும் முட்டை கிரேவியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோஸ் நீங்க பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.